ஆறுமுகம் அருளும் அனுதினமும் ஏறுமுகம். உலகெங்கும் உள்ள தமிழ் நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக சொந்தங்களுக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிடர் கண்ணன் சின்னராஜ். இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியதுங்க மாசி மாதம் ராசி பலன்கள். மேசராசி மேச லக்ன அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட யோகத்தை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை முதன் முதலாக பார்க்கக்கூடியவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, ஆல் ஆப்ஷனை கொடுங்க. இப்போ இந்த மேசராசி மேச லக்ன அன்பர்களுக்கு மாசி மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நல்ல ஒரு சுறுசுறுப்புடனும் ஒரு உற்சாகத்துடனும் இருக்கக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இந்த மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் இந்த மாசி மாதத்தில் ஒரு சிறப்பு ஒரு யோகங்களும் உண்டுங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாசி மாதத்தில் 5 கிரகங்கள் ஒரு கட்டத்துக்குள்ளே கிரக சேர்க்கையாக நின்று மேசராசி மேச லக்ன அன்பர்களுக்கு பலனை தரக்கூடிய அளவுக்கு இருக்கிறாருங்க. அப்படி பார்க்கும்போது அது எந்தெந்த கிரகங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், சூரிய பகவான், ராகு பகவான் சொல்லக்கூடிய இந்த 5 கிரகங்கள் ஒரு கட்டத்துக்குள்ளே சேர்ந்து பலனை கொடுக்கக்கூடிய அளவில் இருக்கிறாருங்க. மேசராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் நின்று பலன் தரக்கூடிய அளவுக்கு இருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போதுங்க மேசராசி அப்படின்னா அசுவினி நட்சத்திரம் 1 2 3 4 பாதமும், பரணி நட்சத்திரம் 1 2 3 4 பாதமும், கிருத்திகை நட்சத்திரம் முதல் பாதமும் சேர்ந்ததாங்க இந்த மேசராசி. இந்த மேசராசிக்கு அதிபதி அப்படின்னு வந்து பார்த்தோம்னா செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் மேசராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் அதிபதியானவர் தான் அந்த செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் மேசராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் போய் நின்று தன லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு யோக பலனை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தாபனத்தில் ஒரு பாவகத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறாருங்க இந்த மேசராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவானால் மேசராசிக்காரர்களுக்கு நன்மை தான் நடக்குமே தவிர தீமை நடப்பதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் இந்த இடத்துல இல்லைங்க. அதே போல் வந்து பார்க்கும்போது மேசராசிக்கு 2ஆம் வீட்டுக்கு அதிபதியும் 7ஆம் வீட்டுக்கும் அதிபதியுமான சுக்கிர பகவான், அதாவது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய பாவகத்துக்கு அதிபதியான சுக்கிர பகவானும், கலஸ்தரஸ்தானத்துக்கு அந்த பாவகத்துக்கு அதிபதியான சுக்கிர பகவானும் மேசராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் போய் நின்று பயணம் செய்யக்கூடியதுனால அந்த சுக்கிர பகவான் எப்பேற்பட்ட யோகத்தை கொடுக்குறார் அப்படின்னா, பொன் பொருள் சேர்க்கை கொடுக்கக்கூடிய அளவில் ஒரு பலம் வாய்ந்த ஒரு கிரகமாக இப்போது அமைஞ்சிருக்கிறாருங்க. அதே போல் அந்த சுக்கிர பகவானும் வந்து பார்க்கும்போது மேசராசி மேச லக்ன அன்பர்களுக்கு ஒரு பாதகம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இந்த இடத்துல கிடையாதுங்க. அப்போது நன்மையை கொடுக்கக்கூடிய அளவில் தான் இருக்கிறாரு. அதுக்கு அடுத்தபடியாக அப்படின்னு வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா, மூன்றாம் இடமான மேசராசிக்கு மூன்றாம் இடமான தைரியஸ்தானம், வீரியஸ்தானம், சகோதரஸ்தானம் சொல்லக்கூடிய அந்த பாவகத்துக்கு அதிபதியான புதன் பகவானும், அதே போல் 6ஆம் வீட்டுக்கு அதிபதியான ருணரோக சத்ருஸ்தானத்துக்கு அதிபதியான புதன் பகவானும் மேசராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் நின்று சுக போஜன அமைப்பை யோகத்தை கொடுக்குறாங்க. அப்போது அந்த சுக போஜன யோகம் அப்படிங்கிறது வந்து பிறகு சுகம் அப்படிங்கிறதும் போஜனம் அப்படிங்கிறதும் உணவு. அப்போது எதுக்குமே ஒரு சந்தோஷத்துக்கும் உண்ணக்கூடிய உணவுக்கும் ஒரு பாரபட்சம் இல்லாமல் ஒரு பஞ்சம் இல்லாத அளவில் ஒரு நல்ல நேரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் இந்த புதன் பகவானும் இந்த மேசராசி மேச லக்ன அன்பர்களுக்கு அந்த லாபஸ்தானத்தில் நின்று பலனை கொடுத்துட்ருக்குறாங்க. அப்போது புதன் பகவானாலையும் மேசராசி மேச லக்ன அன்பர்களுக்கு ஒரு பாதிப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கிடையாதுங்க. அதுக்கு அடுத்தபடியாக அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா மேசராசிக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானம் சொல்லக்கூடிய புத்திர பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அந்த பாவகத்துக்கு அதிபதியான சூரிய பகவானும் மேசராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் நின்று பலனை தரப்போகிறாங்க. அப்படி தரும்போது அந்த சூரிய பகவான் எப்பேற்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா மிக முக்கியமான சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு பாக்கியத்தை கொடுக்க போகிறாங்க. அப்போ சந்தோஷம் அப்படின்னா ஒரு மனிதனோட வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான அம்சம் இல்லைங்களா? அப்போ அந்த அந்த ஒரு அம்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதத்தில் சூரிய பகவான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறாருங்க அந்த லாபஸ்தானத்தில் நின்று. சரிங்களா? அப்போது ஐந்தாவதாக ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லி என்ன கிரகம் வந்து பார்த்தோம்னா ராகு பகவானுங்க. அந்த ராகு பகவான் 11ஆம் இடத்துல இருக்கக்கூடியதே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலம், மிகப்பெரிய ஒரு யோகம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரிங்களா? அப்போது 3, 6, 11 இந்த 3 கட்டங்களை ராகு பகவான் இருந்தால் எப்போவுமே நன்மை தான் செய்வாரே தவிர தீமையை பண்ணவே மாட்டாருங்க. அப்பேற்பட்ட ராகு பகவான் அந்த 11ஆம் இடத்துல அந்த லாபஸ்தானத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறாருங்க. அப்போ இந்த 5 கிரகங்கள் அப்படிங்கிறது பார்க்கும்போது மேச லக்ன ராசி அன்பர்களுக்கு 11ஆம் பாவகத்தில் உட்கார்ந்து இருக்கக்கூடியதுனால முழுமையாக சொல்ல போனால் எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா திட்டமிட்ட காரியங்கள் அத்தனையுமே நீங்கள் செயல்படுத்தி அதை சாதித்து அதில் ஜெயித்து காட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இந்த மாசி மாதம் அப்படிங்கிறது மேசராசி மேச லக்னக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் இந்த மாசி மாதத்தில் உங்களுக்கான தொழில் யோக அமைப்பு அப்படிங்கிறது எப்படிங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா 10ஆம் இடமான மகர ராசி, அப்போது அந்த பாவகத்துக்கு அதிபதியான சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிற. அப்படி சஞ்சாரம் செய்யும் ஒரு காலகட்டத்திலையும் இந்த ஒரு நேர காலகட்டத்தில் இந்த மாதத்தில் உங்களோட தொழில் எப்படிங்க இருக்கும் அப்படின்னா கட்டாயமாக சூப்பராக இருக்குங்க. அப்போ அது சூப்பராக இருக்கும் அப்படின்னா அப்போ எப்போ அப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தொழிலில் உங்களுக்கு தோல்விங்கிறது இந்த மாதம் கண்டிப்பாக இருக்காது. தொழிலில் நல்ல வருமானம் அப்படிங்கிறது கட்டாயமாக உங்களுக்கு கிடைக்கும். ஒரு புதிய ஒரு தொழில் தேடக்கூடியவங்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தொழில் கட்டாயமாக உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். அப்போது புதிய தொழில் தேடக்கூடியவங்களுக்கு நல்ல அமைப்பை உருவாக்கி கொடுக்கும். ஆல்ரெடி தொழில் நம்ம பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே போல் உங்களுடைய தொழில் அப்படின்னு வச்சு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு தொழில் இருந்து இன்னொரு தொழில் ஒன்று செய்யலாமா அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கட்டாயமாக அதையும் நீங்கள் செய்து போகலாம். கண்டிப்பாக அதில் உங்களுக்கு நல்ல வெற்றி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் தொழில் செய்யக்கூடிய இடத்துல இருந்து உங்களுக்கு கடந்த ஒரு மாத காலகட்டத்திலிருந்து வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு தொழில் ரூபத்தில் வளர்ச்சிகள் அப்படின்னா ஒரு அரசாங்க உத்தியோகத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய அளவில் இந்த இடத்துல இந்த தருணத்தில் உங்களுக்கு இருக்குங்க. சரிங்களா? அப்போ அதே போல் வந்து பார்க்கும்போது தொழில் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இந்த மாதம் இருக்க தவிர பாதகம் பண்ணக்கூடிய அளவுக்கு கண்டிப்பாக கிடையாது. வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக தொழில் கை ஓங்கும், லாபம் இரட்டிப்பு மடங்காக உயரும். சரிங்களா? அப்போ அந்த தொழில் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு நிலையை உருவாக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டமாகத்தான் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது இருக்குங்க. அதுக்கு அடுத்தபடியாக வச்சு பார்க்கும்போது பொருளாதார நிதி நிலைமை அப்படிங்கிறதும் இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய இந்த ஒரு பண பொருளாதார வருமானம் அப்படிங்கிறத அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், எப்படியெல்லாம் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நன்மைகள் நடக்குங்க. நன்மைகள் நடக்கும் அப்படின்னா ஒரு சுருக்கமான ஒரு வார்த்தை, அதையே நம்ம விரிவாக விளக்கமாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆடம்பரமான செலவுகள் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். அந்த ஆடம்பர செலவுகள் அப்படிங்கிறது பார்க்கும்போது நீங்கள் தவிர்க்கிறது உங்களுக்கு ரொம்ப ஒரு நல்லதுங்க. அப்போ ஆடம்பர செலவுகள் வரும்போது அந்த ஆடம்பர செலவுகள் நீங்கள் தவிர்த்து வச்சிங்க அப்படின்னா உங்கள் கையில் இருப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அப்போ இந்த பொருளாதாரத்திலே உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்க தவிர தீமைகள் பண்ணக்கூடிய அளவுக்கு கிடையாது. அப்போ இந்த காலகட்டத்தில் குடும்பம் அப்படிங்கிறது எப்படிங்க இருக்கும் அப்படின்னா குடும்பத்தில் வந்து பார்க்கும்போது நல்ல புரிதல் இருக்குங்க. நல்ல புரிதல் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா கணவன் மனைவி இடையே ஒரு நல்ல புரிதல்களும் நல்ல இணக்கமான ஒரு அமைப்பும் ஏற்படும். அதே போல் குழந்தைகள்கிட்ட நீங்கள் நல்ல ஒரு அவங்களுடைய தன்மைகளை தெரிஞ்சு அறிஞ்சு பார்த்து நீங்கள் அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத அதை புரிஞ்சு செய்யக்கூடிய அளவுலையும் குழந்தைகள் உங்களுடைய நலனை எதிர்பார்த்து உங்களுக்குள்ள ஒரு இணக்கமாக வந்து அதை நீங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை அவங்க புரிஞ்சிக்கக்கூடிய அளவுக்கும் நல்ல ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உருவாகுங்க. அதே போல் வந்து பார்க்கும்போது இந்த இடத்துல வந்து பார்க்கும்போது இந்த குடும்ப சூழ்நிலையில் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு எந்த விதமான கெட்ட பிரச்சனைகள், ஒரு ஆபத்து, ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கட்டாயமாக இந்த இடத்துல இல்லைங்க. இந்த ஒரு மாதம், இந்த மாசி மாதத்தில் உங்களுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது எப்படிங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உஷ்ணம் சம்பந்தமான உஷ்ண கோளாறுகள், அதாவது உடல் ரீதியில் சூட்டுத்தன்மைகள் அதிகமாக ஏற்படும். அந்த ஒரு உபாதைகளை கண்டிப்பாக நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இந்த மாதம் இருக்கும். வேறு எந்த விதமான ஒரு பாதிப்புகளும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலும் உங்கள் உடல் சார்ந்த வகையில் ஒரு பிரச்சனைகளும் ஏற்படுத்தும் அப்படின்னு கண்டிப்பாக இல்லை. இந்த உடல் உஷ்ணத்திலிருந்து நீங்கள் தவிர்ப்பதற்கு, இந்த உடல் உபாதைகளிலிருந்து நீங்கள் வெளியில் வரணும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும்னா அதிகப்படியாக நீர் குடிக்கணுங்க. அப்போ அந்த நீர் குடிச்சிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஒரு உஷ்ண கோளாறு அப்படிங்கிறத வந்து பார்க்கும்போது உங்களுடைய பிரச்சனைகள் வந்து நீங்கள் விடுபட்டு நீங்கள் வெளியில் வருவதற்குண்டான ஒரு சூழ்நிலைகள் இந்த இடத்துல அதிகப்படியாக இருக்குதுங்க. சரிங்களா? அப்போ அதே போல் வந்து பார்க்கும்போது இந்த ஒரு மாசி மாதத்தில் மேச ராசி மேச லக்ன அன்பர்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 1, 3, 9ங்க. சரிங்களா? இந்த எண்களை நீங்கள் பயன்படுத்தி இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்டமான ஒரு அமைப்பை நீங்கள் தேடிக்கலாம். சரிங்களா? அதே போல் இந்த மாதத்தில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா சிவப்பு மஞ்சள்ங்க. சரிங்களா? இந்த சிவப்பு இந்த மஞ்சளை நீங்கள் பயன்படுத்திட்டு வாங்க, கட்டாயமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கும், நல்லதுகள் கிடைக்குங்க. சரிங்களா? அப்போ அதே போல் இந்த மாதத்தில் உங்களுக்கான திசை, அதிர்ஷ்ட திசை எது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா கிழக்கு திசைங்க. இந்த கிழக்கு திசையை நோக்கி நீங்கள் எந்த ஒரு செயல்பாடுகள் ஒரு அடி எடுத்து வச்சுட்டாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி உண்டாகும், ஜெயம் கிடைக்கும். சரிங்களா? அதே போல் வந்து பார்க்கும்போது இந்த மாசி மாதத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா முருகப்பெருமான். சரிங்களா? அதில் எல்லாம் உள்ள அந்த முருகப்பெருமானை நீங்கள் வணங்கிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த செவ்வாய்க்கிழமை நாளில் அந்த முருகப்பெருமானை வணங்கிட்டு வாங்க, உங்களுக்கு தேவையான காரியங்கள் அத்தனையுமே உங்களுக்கு வெற்றிகள் கைகூடி வரும். சரிங்களா? அதே போல் உங்களால் முடிந்தால் அந்த செவ்வாய்க்கிழமைனால முருகப்பெருமானை வணங்கி ஏழை எளியவர்களுக்கு, ஏழை மக்களுக்கு அல்லது எளிய மக்களுக்கு பருப்பு சாதம் செய்து தானமாக கொடுத்து வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய எண்ணங்கள் அத்தனையுமே ஈடேறுங்க. சரிங்களா? உங்களுடைய எண்ணங்கள் அத்தனையுமே இந்த ஒரு காலகட்டத்தில் கட்டாயமாக ஈடேறும். சரிங்களா? அப்போது அந்த பருப்பு சாதத்தை செஞ்சு தானமாக கொடுத்துட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கும், நல்லா இருக்குங்க. சரிங்களா? இந்த மாசி மாதத்தில் மேச ராசி மேச லக்ன அன்பர்களுக்கு உண்டான ஒரு ராசி பலன்கள் இந்த பலன்கள் தாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். சரிங்களா? மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் கண்ணன் சின்னராஜ். நன்றி, வணக்கம்.